Hi friends, welcome to our channel. நான் வந்து இன்னும் குக்கிங் வீடியோ தான் எடுக்கிறேன். இங்கே வந்த பிறகு குக்கிங் வீடியோ நான் இதுவரை எடுக்கலை இல்லை. அப்போ இன்னும் குக்கிங் வீடியோ எடுக்கலன்னு நினச்சேன். அப்போது ஆல்ரெடி சோறு வைக்க வேண்டி தண்ணியாக அடுப்பில் வச்சாச்சுனேன். இங்கே இந்த இத்தனை சூடில் சமையல் பண்ணத வேலை இருக்கே, அது பயங்கர ரொம்ப கொடுமையான ஒரு வேலை. ஏன்னா கிச்சனில் நம்ம சமையல் பண்ணும்போது കുറച്ചുകൂടെ ஹீட் ஆகும். அப்போ பயங்கரமாட்டு என்னதில்ல வேர்த்து கொட்டும். അപ്പം என்ன பண்ணுறது, நம்ம அல்லாத என்ன நமக்கு கூலர்ல எல்லாம் போய் இருக்க முடியும், கிச்சனில் அது முடியாது. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா சோறு வைக்க போகிறேன். தெரியுதா இந்த அரி? கேரளா ஸ்டோரில் போய் நேற்று வாங்கிட்டு வந்த அரி. இந்த அரிக்க பேர் என்ன தெரியுமா? ஒயிட் ரைஸ், இங்கிலீஷ் பேர் குருவா, குருவா ரைஸ். ஃபஸ்ட் டைம் இந்த குருவா ரைஸ் நாங்கள் வாங்கியது, இதுக்கு முன்னே வாங்கிட்டு இல்லை. நாங்கள் அல்லங்க வாங்குறது சம்பா, ஜெயா, இது போலത്തെ அரி. ஃபஸ்ட் டைமாக்கு இந்த குருவா ரைஸ் வாங்குதான். குருவா கேரளா ரைஸ், கேரளா ரைஸ் அரிக்கு குருவா. அப்போ இந்த குருவா எப்படி இருக்குன்னு இன்னும் என்ன சொல்ல, சாப்பாடு சோறு வச்சு பார்த்தா தான் தெரியும். அதுக்குன்னு இந்த சாக்கை வந்து ஓப்பன் பண்ணதேன். இது இந்த சாக்கு ஓப்பன் பண்ண தெரிஞ்சவங்க உண்டுல்ல, இது ஒற்றை இழுப்பு இழுப்புன்னு அப்போ சூப்பராக அங்கே அற்ற வரை அது ஓப்பன் ஆகும். ஆனால் எனக்கு சுத்தமாக அது வரவே வராது. நான் பல நாள் நான் இதை பண் ட்ரை பண்ணதேன், ஆனால் வருதில்லை, எப்படின்னு தெரியாது. அப்போ நான் இன்னும் அதே முயற்சியை பண்ணிகிட்டே நிற்கேன், வரல. இங்கே பாருங்க, ஒவ்வொரு நூலாக இலக்கிண்டே இருக்கேன், ஒவ்வொரு நூலாக. அது எப்படி பண்ணணுன்னு தான் தெரியல. இவ்வளோ இங்கே பிடிச்சி வலிக்கணுமோ? சரி ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு இது தெரியாது எப்படி வலிக்கணும்னா. ஈஸியாக இப்படி ஒற்றை நூலில் வலிக்குமா இங்கே வர அது ஓப்பன் ஆகும். ஆனால் எனக்கு அது தெரியவே தெரியாது. நிறைய தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு அது வரல. அப்போ நான் இதை ஓப்பன் பண்ணிட்டு வரேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் ஒரு வழியாக வந்து இந்த அரிசியை ஓப்பன் பண்ணியாச்சு. இதை பார்க்க கொண்டு இல்லை, நம்மள செருமணி இல்லை அது போல இருக்குது. அதுலண்டும் சின்ன அரிசி காட்டட்டா? ஓ, எப்படி காட்டுது? இங்கே பாருங்க, இதுதான் அந்த அரிசி குருவா. ரொம்ப சின்ன அரிசி, ரொம்ப சின்ன ஷேப்பு வந்து நம்மள செருமணின்னு சொல்லுவோம்ல, அந்த ஷேப்பில் இருக்கு. தெரியுதா? சே, காணுது இல்லையா என்ன கையிலண்டு? இந்த இருக்குல்ல, சரி தெரியுதில்ல, ஒரு மினிட்டு. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த அரிசி. ரொம்ப சின்ன அரிசி, நம்மளை செருமணி அரிசிக்கு அதே ஷேப்பு. ஆனால் செருமணி அரியை விட சின்ன அரி. அப்போ இது சோறு வைக்கும்போது எப்படி இருக்குன்னு தெரியலை, பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. எங்கள் பைப்பிலேருந்து வர தண்ணி இல்லையா, எங் ரொம்ப ஹீட்டாக வரும். நம்மளை கை வந்து அந்த தண்ணியில் வைக்க முடியாது, அவ்வளோ கொதிச்ச தண்ணி வந்துட்டே இருக்குது, அவ்வளோ ஹீட்டு.
அதே தண்ணி தான் நான் எடுத்து அரியெல்லாம் கழுவுறது எல்லாம். ரொம்ப சூடு ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூடு. நம்மள ஒரு கிளைமேட் எவ்வளோ சூப்பர் கிளைமேட்டு. ஃபேனு எங்கள் வீடு இருக்கிற ஏரியாலாம் ஃபேனே தேவையில்லை. ஃபேனு நான் நாங்கள் ஃபேன் கூட எப்போவாவது வரைக்கும் தான் போடுது. ஃபேனுக்கு அவசியம் கூட இருக்காது. நல்ல மழை பெய்துட்டு இருந்தில்ல அப்போ அப்போ நல்ல குளிர், நல்ல ஒரு கிளைமேட்டு. இங்கே வந்தப்போ என்ன சூடு. சரி, அப்போ நான் அரியை வாஷ் பண்ணியாச்சு. அப்போது இன்னும் என்ன கூட்டுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா சூரை மீன். இங்கே வந்த உடனே எனக்கு சூரை மீன் கிடச்சி அதை வாங்கி நேற்றே வாங்கி நாங்கள் ஃப்ரீசரில் தான் போட்டு வச்சுருந்தேன். அதை இப்போ எடுத்து வெளியில் வச்சுருக்கேன். இனி இதை எனக்கு கூட்டு வைக்கணும் கழுவி. பின்ன இது தேங் சூரை மீன் ஆனதோண்டு நமக்கு கண்டிப்பாக தேங்காய் வேணும். நான் ஊர்லேருந்து தேங்காய் ஒன்றும் எடுத்துகிட்டு வரல இந்த தடவை. அப்போ ஹஸ்பண்ட் வந்து தேங்காய் வாங்க மார்க்கெட்டு போயிருக்கு. அப்போது இதுக்கு தேங்காய் உண்டாங்கி தான் கொஞ்சம் நல்லா இருக்குது. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் என்ன மீன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன நிலைமை பாருங்கள் எப்படி வேர்த்து கொட்டது. இப்போ தொடச்சேன், எங்கே எங்கிலும் போலும் தெரியுது. நான் இப்போ மீனை கூட்டு வச்சாச்சு, கறி வச்சாச்சு. மீன் வீடியோ எடுத்துட்டு நான் பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு அவ்வளோ சூடாக இருக்கா, அப்போ நிற்க முடியாது, அவ்வளோ சூடு. அப்போ டைம் ரொம்ப ஆகும். அது காரணமே நான் மீன் கறி எல்லாம் வச்சேன். இப்போ காட்டுதேன். அப்போது என்ன மீன் கறி ரெடி ஆச்சு. முருங்கைக்காய், மாங்காய், தக்காளி எல்லாம் பச்சை மிளகெல்லாம் போட்டு வச்ச மீன் கறி. அடுத்து இங்கே மீனை வந்து குறைச்சி பொரிச்சக்கு எடுத்து வச்சுருக்கேன். இங்கே வந்து beetroot pachadi பண்ண வேண்டி குக்கரில் பச் பீட்ரூட் வேக வச்சுருக்கேன். சோறு சோறு இன்னும் வேகவே இல்லை இந்த அரி. அப்போது ஃபஸ்ட் டைம் வந்து அரிசி வாங்கினது உண்டு, இதுக்கு வேவு எப்படி இருக்குன்னு தெரியாது. நான் என்ன பண்ணேன்னா இதை சருவத்தில் வச்சேன், குக்கரில் வைக்கல. இல்லைன்னா எப்போ நான் குக்கரில் தான் வைக்கியது. இன்னும் நான் அது வந்து சருவத்தில் வச்சேன். ஆனால் அது ரொம்ப இப்போவே கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டரை மணிக்கூர் ஆச்சு நான் சோறு அடுப்பில் வச்சு. நான் ஆல்ரெடி இங்கே மீன் கறி வச்சாச்சு, beans கூட்டு, beans நான் காட்டவே இல்லை, beans கூட்டு வச்சாச்சு, பீட்ரூட்டு அடுப்பில் இருக்குது. அப்போ ஆயிருக்குன்னு பாருங்க, இந்த அரி வேவக்கு தெரியாது எனக்கு. இனி நாளையிலேருந்து இதை குக்கர் வேக்காடு இருக்குது இந்த அரிக்கு. அப்போ beans நான் வச்சேன், காட்டுவேன். இதில் beans தோரம் வச்சு வச்சுருக்கேன்.
இன்னும் எனக்கு பீட்ரூட் மட்டும் வைக்கணும். பின்ன மீன் கறி உள்ளதுண்டு பப்படம் கூட பொரிக்கணும், இது நல்லா இருக்கும். இதுக்கு கூடவே எனக்கு என்ன உண்டுன்னு பார்த்தீங்கன்னா ஊறுகாய். ஊறுகாய் வந்து நான் ஊர்லேருந்து கொண்டு வந்தேன். நான் வீட்டில் பண்ணதில்லை. நம்ம எவ்வளோ தான் வீட்டில் மாங்காய் எல்லாம் பண்ணாலும் அது கொஞ்ச நாள் தான் இருக்கும். நாரங்காய்னா வருஷம் இருக்கும், ஆனால் மாங்காய் எனக்கு அப்படி இருக்காது. அப்போ நான் ஊர்லேருந்து கொண்டு வந்தேன். நம்ம இந்த சந்தை இல்லை, சந்தைக்கு உள்ள குட்டி கடைகள் இருக்குது, அதுலேருந்து வாங்கினது. இது நல்ல டேஸ்ட்டாக இருக்குது, எனக்கு பயங்கர இஷ்டம். அப்போ இதுக்கு ஒரு பெரிய பேக்கெட்டை நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். அப்படி குட்டி குட்டி கவரில் இருக்கும். இதுக்கு மாங்காய் நாரங்க இந்த ரெண்டு பேக்கெட்டு வாங்கிட்டு வந்தோம். அப்போ இது நல்ல டேஸ்ட் உண்டு. நாங்கள் நேற்று எடுத்தோம் இது. அப்போ இதுதான் என்ன என்னோடய lunch. இன்னி கொஞ்சம் வேலையெல்லாம் கிடக்கு எனக்கு. அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்ன சேனலை சப்போர்ட் செய்யுங்க. லைக் ஷேர் கமெண்ட் எல்லாம் பண்ணுங்கள். அப்போ இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பை பாய்.